ஒரு நிமிஷம். கல்லம்பட்டி கிராமத்தின் சார்பாக அன்னார் அவர்கள் ரூபாய் 50 அன்பளிப்பு அளித்து பெருமைப்படுத்தியுள்ளார். கிராமத்தின் சார்பாக, எங்களின் கலைக்குழுவின் சார்பாக அன்னார் அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
என் நடைக்கு மட்டும் தனியாக ஒரு அடை அடிக்கிறாரு. என் நடைக்கு மட்டும் தனியாக ஒரு அடவை அடிக்கிறாரு.
நீ எப்படி நீங்கள் எங்கிட்ட எங்கிட்ட திரும்பலாம் அடிப்பாங்க.
ஆ இந்தா அப்படி.
ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
இங்கே கேளுமா, வளவலும் பேசக்கூடாது. ராஜகுமார் அண்ணே இந்த ஊருக்கு அமைப்பு பண்ணும்போது
யார் ராஜ்குமார்? ஆ, யார் ராஜ்குமார்?
ராஜபாட்டுமா, இந்த நாடக அமைப்பாளர் அண்ணன் ராஜகுமார் தான்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி.
இந்த ஊருக்கு நாடகம் கேட்கும்போது
ஆ
எப்படி கேட்டாருன்னு தெரியுமா?
எப்படி கேட்டாங்க?
டான்ஸர் வந்து ரொம்ப சின்ன பிள்ளை வேணும்னே. இல்லை இல்லை, அப்படி இல்லை, தப்பாக சொல்லக்கூடாது. சின்ன பொண்ணாக வேணும்னு கேட்டாங்க.
அப்படின்னா சரி, என்ன காரணம்?
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்த ஊரில் வந்து பெரிய பெரிய ராஜபாட்டு, பெரிய பெரிய டான்ஸரு, பெரிய பக்கமேளம் எல்லாருமே வந்திருக்காங்களாம்.
சரி
அதனால வந்து பக்கமேளம் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு எந்த நாடகத்துக்குமே சொல்லுவார்.
சரி
30,000 பேசினாலும் சரி, 20,000 கொடுத்தாலும் சரி, சிறப்பான பக்கமேளம் வேணும்னு கண்டிப்பாக சொல்லிடுவார்.
சரி சரி.
எனக்கு அவர்கிட்ட பிடிச்சது அந்த விஷயம் தான். நிறைய பேர் சொல்லுவேன், 2-3 பேரை சோடையை போட்டு 2 பேரை உள்ளதில் என்னத்தையா பண்ணுவாங்க.
என்ன சொல்லுவாங்க? சரி
அவர்கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயமே, ரொம்ப நாள் பழக்கம் இல்லாமா, ஒரு நாடகத்துக்கு நான் வந்திருந்தேன், அதை வச்சு தான் அண்ணன் எனக்கு பழக்கம்.
சரி. ஆ சரி.
அதுலேருந்து நான் தான் ஹார்மோனிஸ்ட், எந்த ஊர் வந்தாலும் சரி.
நான் எப்போ பழக்கமானே?
இருமா இருமா, நான் தான் ஹார்மோனிஸ்ட்டு, என் மயந்தான் மிருதங்க.
ஆ
இதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
அவர் வந்து உணர்றாரு, இந்த தொழிலில் யார் சிறப்பாக இருக்கேன்றதை உணர்றாரு.
சரி.
இதே நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவேன்னா, இதை பகிரங்கமாகவே சொல்கிறேன், எனக்கெல்லாம் தேதி கேட்டால் இல்லைன்னு சொல்லிடுவேன்.
என்ன செய்வாங்க? ஆ சொல்லுங்க. என்னது?
எனக்கு தேதி கேட்டால் இல்லைன்னு சொல்லிடுவேன்.
அப்படியா?
இவனுக்கு தம்பிக்கு தேதி கேட்டால் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இது என்ன நடக்குதுன்னா, திறமைசாலிகள் வந்து வெளியே காட்டுறதில்ல, அது தானாக வெளியே வந்துடும்.
ஆ
அது வேற விஷயம்.
ஆ ஆ.
இது உண்மைம்மா, உண்மையாகவே சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கங்க. இது நடக்குது. ஏன் நடக்குதுன்னா அது ஒரு காரணம் இருக்கு.
ஏன் நடக்குது? அப்படியா?
போட அவர் அழைச்சிக்கிறாரு. சரி, இல்லை அப்படியெல்லாம் இருக்குது. அதனால அண்ணன் ராஜகுமார் வந்து இந்த ஊருக்கு நாடகம் பேசாம சொல்லிட்டாங்க.
சரி
15 பேர், 15 நாடகம் 10 நாடகம் நம்ம நடக்குது, சிறப்பாக இருக்கணுமேனு சொன்னாங்க.
சரி சரி
அதுபடி நம்ம ஓரளவுக்கு நம்ம சிறப்பாக பண்ணியிருக்கோம்.
சரி.
காலையில் சொல்லுவாங்க மக்கள் வந்து எப்படி இருக்குன்னு.
சரி சரிங்க.
நம்மளா சொல்லிக்க கூடாது, நம்ம நல்லா பண்ணுறோம்னு காலையில் அவங்க சொல்லுவாங்க.
சரி சொல்லட்டுங்க.
அதில் முக்கியமாக சொல்கிறேன், அதுக்கு தான் இப்போ பேச வந்தது.
எனக்கு தெரியாது. ஆ சரி.
டான்சர் எப்படின்றத காலையில் சொல்லிடுவாங்க. ஏன்னு
காலையில் ஏன் சொல்லணும்? இப்பயே சொல்லுவீங்கல்ல. ஜோரா கை தட்டுங்க.
கைதட்டு நல்லா விழுகலைங்கம்மா.
அங்கே வாரு, தாய் குளங்கள் முதல் கொண்டு எனக்கு சப்போர்ட்டு. அப்போ இதுல இருந்தே தெரிஞ்சுக்கணும், நான் நல்லா தான் பண்ணுறேன். ஓகேவா? ஆ ஓகே, தலைவர் சொல்லிட்டாரு. இங்கே பாருங்க, நான் எதுக்கு வந்திருக்கேன் தெரியுமா? ஆ நாங்கள் வந்து தோட்டத்தை காவ காக்க வந்திருக்கோம்.
தோட்டத்தை, அது தோட்டத்தை காவ காக்க வந்திருக்கோம்.
என்ன தோட்டம்?
எங்க அம்மா வள்ளியம்மா.
உங்க அம்மாவா?
ஆமா, எங்களுடைய தலைவி வள்ளியம்மா.
நல்ல வேளை.
அவங்கள அழைச்சிக்கிட்டு நானும் கூட போய் நின்றுக்கிட்டு, எனக்கு கூட இன்னொரு தோழவி இருக்கா.
சரி, யாரு அவ?
தோழி, அழகான தோழி, நல்லா குண்டு குண்டு, நான் நல்லா மப்பு மந்திரமா அவ்வளோ அழகா இருப்பா.
உங்களை விடவா?
இவ்வளோ பேர் எனக்கு என்னை பிடிச்சிருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல, அவளை பார்த்த உடனே அவளை தான் பிடிச்சதுன்னு சொல்லிடாதீங்க. என்னை தான் பிடிக்கணும். அவள் வந்தான்னா நீங்கள் சொல்லவே கூடாது அந்த வார்த்தையை.
சாச்சா,
ஆமாம், அவளை நான் தந்தி போட்டு தான் இங்கே இந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்கேன்.
அவ தித்திரி
இங்கே வா, என்னது இங்கே வா, அந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்கேன். அவள் என்னுடைய தோழி, நான், வள்ளியம்மா எல்லாரும் சேர்ந்து போய் நாங்கள் காவை காக்கிறதுக்காக போகிறோம்.
எனக்கு அவ கேளுங்க கேளுங்க, சொல்லுங்க.
ஏங்க
நீங்க அங்கிட்டு போய் இங்கிட்டு சொல்லுங்க.
நீங்கள் நல்லா சத்தமாக கேளுங்க.
சொல்லுங்க.
நாங்கள் 3 பேர் சேர்ந்து காவை காக்க போகிறோம்.
3 பேர் பத்தாதுல?
நான், வள்ளியம்மா, என்னோட தோழி. வள்ளியம்மாவுக்கு நான் தோழி, எனக்கு அவ தோழி.
நாங்க அண்ணன் தம்பி 7 பேர் இருக்கோமே.
7 பேரா?
ஆமா.
அண்ணன் தம்பிக்கு 7 பேருக்கு 3 பேர் இருக்காங்க. போங்க ஐயோ, உங்கள் ஆட்டுக்கு வரல, நான் வேற ஆளை லவ் பண்ணுறேன். வள்ளியம்மா ஒரு ஆளை லவ் பண்ணுறாங்க, நானும் ஒரு ஆளை லவ் பண்ணுறேன். என் கூட இன்னொருத்தி இருக்கா, அவளும் யாரையாவது லவ் பண்ணுவா.
அவளை கூப்பிடுங்க, நாங்க பாக்குறோம்.
அவளையும் கூப்பிடணுமா?
ஆமா.
நானும் ஒரு ஆளை லவ் பண்ணிட்டு அப்புறமா கூப்பிடுறேன்.
எப்படி லவ் பண்ணி சொல்லுங்க.
எனக்கு ஒரு ஆள் லவ் இருந்துச்சு.
சொல்லுங்க சொல்லுங்க.
போடலாமா?
சொல்லுங்க.
பேசுமா? ஏ
ஓ நா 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 நா. ஓ நா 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 நா. ஓ நா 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 நா. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு, கிளியே நீ பாட்டுல சங்கதி கூறு. கரிச காட்டு காளை காடு கொடுத்த வாழை, ஆட்டுக்கு வேலி தேவையும் இல்லை, ஏன் பாட்டுக்கு தாளம் தேவையும் இல்லை. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு,
ஆடுது ஆடு,
கிளியே நீ பாட்டுல
சங்கதி கேளு.
ஒரு சந்தோஷ பூக்காடு, ஏ சங்கீத சாப்பாடு, ஏ மலையே மலையே மேகத்தை எடுத்து தாவணி நீ போடு. ஒரு சந்தோஷ பூக்காடு, ஏ சங்கீத சாப்பாடு, ஏ மலையே வேகத்தை எடுத்து தாவணி நீ போடு. இந்த காடே வீடு, இந்த உறவே ஆடு. அது கண்ணீர் சந்தோஷம், இது ரெண்டும் என் பாடு. புயல் வந்தால் என்ன, மழை வந்தால் என்ன, நீ துணிஞ்சு விளையாடு, துணிஞ்சு விளையாடு. ஒயிலா பாடும் பாட்டுல ஆடுது ஆடு. கிளியே நீயே பாட்டுல சங்கதி கூறு. நான் முப்போது குளிச்சிருக்கேன், நான் எப்போது தனிச்சிருக்கேன்.
ஓஹோ,
அட ஆசையும் இல்லை அவஸ்தையும் இல்லை, அன்றாடம் தனிச்சிருக்கேன். நான் முப்போது குளிச்சிருக்கேன், நான் எப்போது தனிச்சிருக்கேன். அட ஆசையும் இல்லை அவஸ்தையும் இல்லை, அன்றாடம் துணிஞ்சிருக்கேன். இந்த குமரிக்கு கூடி இருக்கு, இந்த குமரிக்கு வீடு இருக்கா, அட ஆத்துக்கு கிளை இருக்கு, ஒரு அடைக்கலம் எனக்கு இருக்கா. வெயில் வந்தால் என்ன, மழை வந்தால் என்ன, ஏ சந்தோஷம் குறைஞ்சிருக்கா, சந்தோஷம் குறைஞ்சிருக்கா. பொயிலா பாடும் பாட்டில ஆடுது ஆடு. கிளியே நீயே பாட்டுல சங்கதி கூறு. கரிச காட்டு காளையே, காடு கொடுத்த வாழையே, ஆட்டுக்கு வேலி தேவையும் இல்லை, என் பாட்டுக்கு தானோ தேவையும் இல்லை.
தேவையும் இல்லை.
ஓ ஓ ஆ ஆ
அப்புறம் என்ன,
மச்சானை பார்த்தா லவ் எல்லாம் வந்துருச்சு. தூது இப்போதான் விட்டுருக்கேன். சரி இருந்தாலும் பரவாயில்ல, என் மச்சான் இல்லை, தோழி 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 மச்சான் வந்துட்டு போயிட்டாரு.
மச்சானை கூப்பிடுங்க, மாமியை கூப்பிடுங்க.
அவ என்னோட லவருக்கு இப்போதான் நான் தூது அனுப்பிச்சு விட்டுருக்கேன்.
இல்லம்மாங்கண்ணா, ஏமா ஏமா இங்கே ஒருத்தர் இருந்தாரு உங்க மச்சான்.
வள்ளி அம்மாவும் தூது அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. என் தலைவி என்னோட தோழி வச்சு என்னோட இன்னும் குண்டு தோழியை கூட்டுக்கிறேன்.
ஆ
அடியே தோழி தோழி, அவளை பார்த்து போட்டு என்னை யாரும் வேணான்றாதீங்க, அவள் அழகா இருக்கான்னு சொல்லிட்டேன்.
வாடி.
சரிங்களா? நான் தான் அழகா இருக்கணும். அடியே தோழி வாடி.
ஏமா திலகாசிரி.
தன்னநானே நானே.
தன்னே.